வணக்கம், ஜெயஹிந்த். இன்னைக்கு ஒரு மிக முக்கியமான அப்டேட். இந்தியாவோட அந்தமான் கோஸ்டல் பகுதிகளில் ஒரு மிகப்பெரிய இயற்கை எரிவாயுவுக்கான சுரங்கம் கிடச்சிருக்கு அப்படின்ற ஒரு news வந்து கவர்மெண்ட் அஃபிஷியலாக ரிவீல் பண்ணியிருக்காங்க. இது ஒரு வருடத்துக்கு முன்னாடியே இதை பற்றி பேசினாலும் கவர்மெண்ட் அஃபிஷியலாக ரிவீல் பண்ணும்போது அதோடைய நம்பகத்தன்மை அப்படின்றது கண்டிப்பாக நம்ம உறுதிப்படக்கூட முடியும். நீங்கள் நிறையா பேர் சொல்லியிருந்தீங்க இதை பற்றியான காணொலி ஒன்று போடணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதோட டீட்டெயில் ஃபேக்ட்ஸ் என்னன்றதை பார்ப்போம். ஃபஸ்ட்டு இதோட லொக்கேஷன் எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீ விஜயபுரம் 2 வெல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கடலுக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு கிணறு, நம்ம தோடக்கூடிய ஒரு கிணறு. அந்தமானுடைய பகுதியில் கிழக்கு, அந்தமான்லேருந்து கிழக்கு நோக்கி 17 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு இடம் இது. இதோடைய டெப்த்து பார்த்தீங்கன்னா 295 மீட்டர். ட்ரில்லிங் டெப்த் நம்ம எவ்வளோ எடுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2250 மீட்டர். அதே மாதிரி இதோட கேஸ் காம்போசிஷன் இருக்கிறதுலே அதிகம். இதுலேருந்து வரக்கூடிய எரிவாயுவில் 87% அப்படின்றது மீத்தேனாக இருக்க போது. இதை பார்த்தீங்கன்னா காக்கிநாடாவில் இருக்கக்கூடிய லேபில் வச்சு டெஸ்ட் பண்ணியிருக்காங்க, அங்கே கிடச்ச சாம்பிள்ஸை வச்சு. ஸோ 87% பர்சன்டேஜ் பியூர் மீத்தேன் அப்படின்றது ஒரு ரேர் ஜாக்பாட்டுன்னு தான் நம்ம சொல்லணும். 2212லேருந்து 2250 மீட்டர் வரைக்கும் இந்த சோதனைகளை பண்ணியிருக்காங்க. இதில் நிறைய இன்டர்மீடியன்ட் ஃப்ளாரிங்னு சொல்லுவாங்க. அந்த ஃப்ளாரை பேஸ் பண்ணி தான் அந்த இயற்கை எரிவாயு இருக்கா அப்படின்னு பார்ப்பாங்க. September 26 union minister Hardeep Singh Puri அவர்களால் அஃபிஷியலாக இது வந்து அனௌன்ஸ் பண்ணப்படுது. இப்போது இதுதான் ஃபஸ்ட்டு ஓவர்சீஸ், அதாவது ஃபஸ்ட்டு ஹைட்ரோ கார்பன் டிஸ்கவரின்னு அந்தமான் அப்படின்னே சொல்லலாம். அந்தமானில் கிடைச்ச ஃபஸ்ட்டு அஃபிஷியல் ரிசர்வ் இதுதான். இதை வந்து ஓப்பன் ஏக்கரேஜ் லைசன்சிங் பாலிசி அப்படின்ற ஒரு புது பாலிசி நம்ம எடுத்து வச்சுருக்கோம். OALPன்னு சொல்லுவாங்க. இதை பேஸ் பண்ணி நம்ம இதை வந்து கண்டுபிடிச்சிருக்கோம். இது பார்த்தீங்க அப்படின்னா தொல்லியல் இதில் பார்த்தீங்கன்னா பெங்கால் அரக்கன் செடிமெண்ட்ரி சிஸ்டம்னு சொல்லுவாங்க. அதாவது வெஸ்ட் பெங்காலுக்கும், அதாவது பெங்கால் பகுதிகளுக்கும் பே ஆஃப் பெங்காலுக்கும் மியான்மரில் இருக்கக்கூடிய அராக்கன் அந்த பகுதிகளுக்கும் இடைப்பட்ட இடங்கள் இருக்கக்கூடிய ஹைட்ரோ கார்பன் டெபாசிட் தான் இது. ஃபாசில் ஃபியூல்ஸ்னு நம்ம சொல்லுவோம். இதோடைய ஜியோ பொலிட்டிக்கல் அசஸ்மெண்ட் படி எடுத்தோம் அப்படின்னா 370 மில்லியன் மெட்ரிக் டன் அளவுக்கான ஒரு மிக முக்கியமான ரிசர்வ் இது. மிகப்பெரிய ரிசர்வ்னே நம்ம சொல்லலாம். இது சமுத்திர மந்தன் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய deep water exploration, sky space எக்ஸ்ப்ளோரேஷனை நம்ம அதிக அளவில் பார்க்குறோம். சந்திரயானா இருக்கட்டும், இது எல்லாமே இருக்கட்டும். டீப் வாட்டர் மிஷனில் சமுத்திர மந்தன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ப்ராஜெக்டை பிரைம் மினிஸ்டர் அவர்கள் நேரடியாகவே எடுத்தார். அந்த ப்ராஜெக்ட்டுக்கு கீழே இந்த செடிமெண்ட்ஸில் இருக்கக்கூடிய இந்த பகுதிகளில் ஃபாசில் ஃபியூல் இருக்குன்னு தெரியும். இது எங்கே இருக்குது, எவ்வளோ இருக்குது, அதை எடுத்து நம்ம கமர்ஷியலைஸ் பண்ணும்போது அதோட ஃபீசிபிலிட்டி என்ன பார்க்கறது தான் இந்த சமுத்திர மந்தன் அப்படின்ற மிஷன். அதற்கு கீழே இது ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்ட்டாக நம்ம பார்க்குறோம். இப்போ நமக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 88% நம்மளுடைய க்ரூட் ஆயில் அப்படின்றது நம்ம இம்போர்ட் தான் பண்ணுறோம். 12% மட்டும்தான் உள்நாட்டு உற்பத்தி.
அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நேச்சுரல் கேஸில் 50% நம்ம இம்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இயற்கை எரிவாயு மற்றும் கச்சா எண்ணெய், இதுதான் நம்மளுடைய பேசிக். இது இல்லாமல் வந்து ஒரு நாடு அடுத்த கட்டத்துக்கு போக முடியுமான இயங்க முடியுமான இயங்கவே முடியாது. ஸோ 88% க்ரூடு, 50% இயற்கை எரிவாயுன்ற போது நம்ம இந்த எக்ஸ்ப்ளோரேஷனை அதிகப்படுத்தி வேகப்படுத்தி நம்ம சீக்கிரம் நம்மளுடைய தன்னிறைவு எனர்ஜியில் கொண்டு வரணும். ஏன்னா இந்த இடத்துல கொண்டு வரும்பொழுது ஈவன் நம்ம ஒரு 50% கூட ரெடியூஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு இந்த எக்ஸ்டர்னல் ஷாக்ஸ்லேருந்து ஒரு மிகப்பெரிய ரிலீஃப் வந்து கிடைக்கும். இப்போது இந்த இடத்துல நம்ம பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 54% நம்மளோட எல்என்ஜி இம்போர்ட்ஸ், லிக்விஃபைட் நேச்சுரல் கேஸோட இம்போர்ட்ஸ் அப்படின்றது ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹார்மோஸ்லேருந்து வருது. இந்த ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹார்மோஸில் தான் இந்த கடந்த ஒரு 3-4 வருடங்களில் அதிகமான கான்ஃப்ளிக்ஸ் நடந்துக்கிட்டு இருக்கு. ஹவுத்திக்கல்லாக இருக்கட்டும், இல்லை ஹவுத்திகளுக்கு எதிராக இருக்கக்கூடிய சவுதி அவங்களுடைய ப்ராக்சிஸாக இருக்கட்டும், இல்லை ஈரானோட ப்ராக்சிஸாக இருக்கட்டும், இல்லை இஸ்ரேலுக்கு சம்மந்தப்பட்ட அமைப்பாக இருக்கட்டும், இது எல்லாமே சுற்றி சுற்றி அங்கே தான் டார்கெட் பண்ணுவாங்க. ஸோ ஈவன் எனர்ஜியை நம்ம இம்போர்ட் பண்ணுறதுக்கான காசு நம்மகிட்ட இருந்தாலும் அது சேஃபாக வருமானா வராது. ஏன்னா 54% எல்என்ஜி இம்போர்ட் வந்து நம்ம அது வழியாக தான் பயன்படுத்திகிட்டு இருக்கோம். அந்த ரூட்டை தான் நம்ம பயன்படுத்துகிறோம். இப்போ எவ்வளோ இறக்குமதி நம்ம பண்ணுறோம் எல்என்ஜியை பொறுத்த வரைக்கும்? கத்தார்கிட்ட வந்து 42%, கிட்டத்தட்ட 11.4 MMT ஒரு வருடத்துக்கு. இப்போ நம்ம எடுத்திருக்கக்கூடிய இந்த ரிசர்வோடைய கெப்பாசிட்டின்னு பார்த்தீங்கன்னா 371 MMTOE. So உங்களுக்கு வந்து கிளியராக தெரியுது எந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ரிசர்வ்ன்ட்டு. அமெரிக்காட்டிருந்து 19%, யூஏஇட்டேருந்து 11%, ரஷ்யா, ஆஸ்திரேலியா, ஒமான் போன்ற நாடுகள்லேருந்து 28%. இதுதான் நம்மளுடைய எல்என்ஜியோடைய இம்போர்ட் ஸ்ட்ரக்சர். இப்போது மலாக்கா டைலமா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்தியாவுடைய மலாக்கா டைலமா ஒன்று இருக்குது. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அந்த டிரான்சிட் பாயிண்ட் ஃபுல்லாகவே இந்த பக்கம் ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹார்மோஸ்லேருந்து வர்றது. அதே மாதிரி 30% குளோபல் ட்ரேட் அப்படின்றது மலாக்கா ஸ்ட்ரெயிட்ஸ் வழியாக போகும்பொழுது மலாக்கா ஸ்ட்ரெயிட்ஸை பாதுகாக்க வேண்டிய கட்டாயம் இந்தியாவுக்கு இருக்குது. அங்கே ரொம்ப அக்ரெசிவாக இன்றைக்கி யார் செயல்படுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா சைனாவுடைய கடற்படை, அவங்களுடைய ரிசர்ச் கப்பலான யாங்வாங் சீரீஸில் ஆரம்பித்து அதே மாதிரி அவங்களுடைய சப்மரீன்ஸ்லேருந்து அவங்களுடைய சிவிலியன் கப்பல்கள் வரைக்கும், மெர்ச்சன்ட் கப்பல் வரைக்கும் எல்லாமே ஒரு மிகப்பெரிய டாமினன்ஸ் வந்து அங்கே கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்தமான் பகுதியை முழுவதும் இந்தியாவுடைய கண்ட்ரோலில் எடுத்துகிட்டு வர்றது, அதாவது ஏற்கனவே நம்ம இரான் வேஸ் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட தான் இருக்குது. நான் சொல்கிறது கண்ட்ரோல்ன்றது அங்கே இருக்கக்கூடிய ரிசர்வ்ஸை இந்தியாவுடைய கண்ட்ரோலில் எடுத்துகிட்டு வர வேண்டிய அந்த காலத்தின் கட்டாயம் அப்படின்றது இப்போ வந்துருச்சு. இப்போது அந்தமானுடைய ஸ்ட்ராட்டஜிக் லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா 90,000 மெர்ச்சன்ட் ஷிப்ஸு ஒரு வருடத்துக்கு போகுது. கிட்டத்தட்ட 30% வேர்ல்டோட ட்ரேட் இது மூலியமாக தான் நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த இடத்துக்கு பக்கத்தில் நமக்கு ஒரு கமாண்ட் அண்ட் கண்ட்ரோல் ஸ்ட்ரக்சர் இருக்குது. இந்த சீலாக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய சீ லைன் ஆஃப் கம்யூனிகேஷனை ஃப்ரீ அண்ட் ஃபேராக வைக்கணும் அப்படின்ற போது ஒரு வலிமையான கடற்படை அப்படின்றது தேவை. அதனால தான் பார்த்தீங்கன்னா வருடத்துக்கு கிட்டத்தட்ட 5ல் ஒரு காலத்தில் ஒன்றுமே இல்லாமல் இருந்து இப்போ 12 கப்பல்கள் வரைக்கும் நம்ம கட்டமைச்சிட்டு இருக்கோம். தொடர்ந்து கடற்படைக்கு ஏன் முக்கியத்துவம் கொடுக்கப்படுதுன்னா இது ஒரு மிக முக்கியமான ரீசன். இப்போ இந்த இடத்துல நம்மளுடைய சர்வீலன்ஸ் கேப்பபிலிட்டி அப்படின்றத பாருங்கள். 6 டிகிரி மற்றும் 10 டிகிரி சேனல். இது வந்து சேனல் அப்படின்றது ஒரு ரூட்டு. இதில் மியான்மார்லேருந்து 22 நாட்டிக்கல் மைல், இந்தோனேஷியாவிலேருந்து 90 நாட்டிக்கல் மைல், அதே மாதிரி பே ஆஃப் பெங்கால் இருக்கக்கூடிய ஷிப்பிங் ரூட்டை முழுவதும் இது கண்ட்ரோல் பண்ணுது. சைனாவோடைய நேவல் எக்ஸ்பான்ஷனை கம்ப்ளீட்டாக கட் ஆஃப் பண்ணுறதுக்கான ஒரு மிக முக்கியமான பகுதி. இப்போது சைனா பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ரீஜனல் போர்ட்ஸில் நிறையா இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. மியான்மாரில் பார்த்தோம், இலங்கையில் வந்து அம்பன் தோட்டாவில் பார்க்குறோம். இப்போது பார்த்தீங்கன்னா சிட்டகாங் போர்ட்டை அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க பங்களாதேஷ் கிட்ட. இந்த போர்ட்ஸை ஓப்பன் பண்ணுறதுக்கான காரணம் என்ன, ரீஜனல் போர்ட்ஸில் இவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான காரணம் என்னென்னா, சைனாலேருந்து இந்த போர்ட்ஸை ஹேண்டில் பண்ணும்போது மலாக்கா ஸ்ட்ரெயிட்லேருந்து அந்தமானோடைய கிழக்கு மற்றும் வடக்கு கிழக்கு இந்த பகுதிகள் மூலிமா இந்த கப்பல்களை உள்ளே எடுத்துகிட்டு போகிறது தான் அவங்களுடைய இது. ஸோ இப்போ மியான்மார் சைனாவில் இருக்கக்கூடிய அந்த பைப் லைன் பார்த்தீங்க அப்படின்னா 12 பில்லியன் கியூபிக் மீட்டர் கேஸை வந்து எடுத்துகிட்டு போகுது ஷேவா கேஸ் ஃபீல்ட்லேருந்து. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய இன்னொரு பைப் லைன் ஈரானில் ஆரம்பித்து பாகிஸ்தான் வழியாக பிஓகேல இருக்கக்கூடிய ஷக்ஷம் வேலியிலிருந்து அவங்களுடைய ஷிங்ஜியாங் ப்ராவின்ஸில் போய் கனெக்ட் ஆகுது. ஸோ அவங்க அவங்களோட எனர்ஜி செக்யூரிட்டியை ரொம்ப சீரியஸாக எடுத்துகிட்டு போகிறாங்க. மூணாவது ரஷ்யாவிலேருந்து பைப் லைன் மூலிமா கேஸை வந்து அவங்க வந்து சைனாக்கு எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி இப்போ சென்ட்ரல் ஆஃப்ரிக்கன் ரிபப்ளிக், ஏஷியன் ரிபப்ளிக்னு சொல்லக்கூடிய கார் நாடுகள்லேருந்து இன்னொரு பைப் லைனை ஈரான் மூலியமாக எடுத்துகிட்டு வராங்க. ஸோ சைனா ரொம்ப அக்ரெசிவாக போயிட்டுருக்காங்க. இந்தியாவோட எனர்ஜி செக்யூரிட்டின்றது கிட்டத்தட்ட ஒரு 54% கடல் மூலியமாக தான் வந்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா பாகிஸ்தானை பைபாஸ் பண்ணிட்டு நம்ம வந்து ஒரு பைப் லைனை போட முடியாது. இன்ஃபேக்ட் ஒரு காலத்தில் அந்த ப்ரொபோசலையும் கொடுத்தோம், பாகிஸ்தானையும் உள்ளிட்டு ஈரான் மற்றும் இந்தியா பாகிஸ்தான் வழியாக ஒரு பைப் லைனை கொடுத்தோம். பட் இந்த முட்டாள்களுக்கு அந்த உடைய இது புரியாமல் இவங்க வந்து இன்றைக்கி சைனாட்டிருந்து இம்போர்ட் பண்ணக்கூடிய வேலையை வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ டொமஸ்டிக் ப்ரொடக்ஷனில் இந்த டிஸ்கவரி அப்படின்றது இந்தியாவுடைய கேஸ் ப்ரொடக்ஷனை டபுள் ஆக்கும். அப்போ 54% இறக்குமதி சார்ந்திருக்கக்கூடிய நம்மளுது அது அப்படியே பாதி கம்மியாகி 25% வரைக்கும் வருன்றதை பார்க்குறோம். இப்போது கரண்ட் கேஸ் ஷேர் அப்படின்றது 6% பிரைமரி எனர்ஜியோடைய மிக்ஸு. 2035 30க்குள்ளே இன்னும் 5 வருடங்களுக்குள்ளே இதை 3 மடங்காக்கி 15% உயர்த்தணும் அப்படின்னு சொல்லி நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். எல்என்ஜி இம்போர்ட் ரெடியூஸ் ஆகுது அப்படின்ற போது நமக்கு ஒரு மிகப்பெரிய சேவிங்ஸ் அது வந்து கொடுக்கும். எல்என்ஜி இன்க்ரீஸ் ஆகும்போது எந்த இண்டஸ்ட்ரி குறிப்பாக நம்ம பார்க்கணும் அப்படின்னா உரம் சம்மந்தப்பட்ட ஃபெர்டிலைசர் இண்டஸ்ட்ரி, பவரு மற்றும் பெட்ரோகெமிக்கல், இது மூணுத்தோடைய காசு அப்படின்னு நமக்கு வந்து காஸ்ட் வந்து கம்மியாகும் போது இந்தியாவுடைய பொருளாதாரத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு உத்வேகத்தை வந்து கொடுக்கும். அதே மாதிரி இந்த மாதிரியான எக்ஸ்ப்ளோரேஷன் பண்ணுறதுக்கு தொழில்நுட்பம் தேவை. அதுக்கப்புறம் அந்த கேஸை வெளியில் எடுக்கிறதுக்கான தொழில்நுட்பமும் தேவை. ஸோ ஆஃப்ஷோர் எக்ஸ்ட்ராக்ஷன் பிளாட்ஃபார்ம்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இதையும் சப்சி பைப்லைன் நெட்ஒர்க்ஸையும் வந்து இந்தியா இப்போ சொந்தமாகவே தயாரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதே மாதிரி ப்ரொடக்ஷன் ப்ராசஸிங் ஃபெசிலிட்டி, இது எடுத்து கேஸ் டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணணும். இப்போ டெல்லி போன்ற நகரங்களில் பார்த்தீங்க அப்படின்னா பைப்லைன் மூலிமா வீட்டுக்கே கேஸ் வந்து வந்துருச்சு. ஸோ இந்தியா முழுக்க இப்போ அந்த விசாகப்பட்டினத்தில் ஆரம்பித்து கன்னியாகுமரி வரைக்குமான தூத்துக்குடி வரைக்குமான கேஸ் பைப்லைனை நம்ம பார்க்குறோம். இந்த பைப்லைனுக்காக நிறைய இடத்துல அவங்க இப்போ குழி போட்டு தோண்டி போட்டிருந்தாங்க. தமிழ்நாடுல பல பல கிராமங்கள் அது கடந்து போயிருந்தது. இதோட முக்கியத்துவம் என்ன அப்படின்ற போது இந்த காஸ்ட்டை நம்ம கம்மி பண்ணணும், அன்இன்டரப்டட் சப்ளை அப்படின்றது இருக்கணும். இப்போ எனர்ஜி டிப்ளமேசி நமக்கு இந்த சொந்த கேஸ் அப்படின்றது மிச்ச நாடுகளை சார்ந்து இல்லாத போது ஒரு மிகப்பெரிய ரீநெகோசியேஷன் கேப்பபிலிட்டி நமக்கு வந்து கொடுக்குது. நம்மளுக்கு சப்ளையை டைவர்ஸ் பண்ணக்கூடிய ஒரு ஆப்ஷனை வந்து அது கொடுக்குது. நம்மளோட எனர்ஜியை இன்னும் ஸ்ட்ராங்காக கொண்டு போகிறதுக்கான, இன்னும் ஃப்யூச்சரில் ஏற்றுமதி செய்கிறதுக்கான வாய்ப்பையும் நமக்கு கொடுக்குது. ஒரு ரீஜனல் எனர்ஜி ஹப்பாக இந்தியாவை மாற்றுறதுக்கான ஒரு வாய்ப்பையுமே கொடுத்துருக்குது. இப்போது இந்த இடத்துல இன்னொரு முக்கியமான விஷயம், நாளைக்கு ஒரு வேளை trump தன்னுடைய சேட்டலைட் நாடான கத்தாருக்கு போட்டு ஒரு பொருளாதார தடையை கொண்டு வந்தாங்க இந்தியா மேலே அப்படின்னா, நம்ம அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய கேஸ் 1036 ரூபாலேருந்து 2000 ரூபா வரைக்குமான போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த மாதிரியான ஷாக்ஸ்லேருந்து நம்ம வெளியில் வரணும் அப்படின்ற போது இது நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமாக தேவைப்படுது. இப்போது ஜியாலஜிக்கல் சர்வே இது ரொம்ப ஆக்டிவாக பண்ணிட்டு இருக்காங்க. இந்தியாவுக்கும் சைனாக்கும் ஒரு பெரிய கேப் இங்கே இருக்குது. பட் இப்போ தான் நம்ம துவங்கியிருக்கோம் கடந்த ஒரு 5 வருடங்களாக. இந்த மாதிரியான கேஸ் பேசின் அப்படின்றது அந்தமான் பகுதிகளில் இன்னும் அதிகமாக கிடைக்க போகுது. அதே மாதிரி கோதாவரி பேசின்னு சொல்லி ஆந்திரா மாநிலத்தில் இருக்கக்கூடிய கோதாவரி அங்கே இருக்கக்கூடிய பகுதிகளில் ஒரு மிகப்பெரிய கேஸ் ரிசர்வை நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். ஸோ இந்த ஃபாசில் ஃபியூவல் அப்படின்றது இந்த கான்டினென்டல் பிளேட்ஸ் இது உருவாகக்கூடிய சமயத்து எத்தனையோ ஆயிரம் வருஷம் கோடி வருஷம் முன்னாடியே இது உருவாகி இருக்குது. ஸோ அதை எக்ஸ்ப்ளோர் பண்ணி வெளியில் எடுக்கக்கூடியதை நம்ம பார்க்குறோம். அந்த வகையில் அந்தமான் சீ பேஸில் கிடைச்ச இந்த கேஸ் ரிசர்வ் அப்படின்றது இந்தியாவுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஜாக்பாட் அப்படின்னே சொல்லலாம். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.